பேரம் பேசி இதை கொடுத்துட்டு மிச்சத்தை நீ வச்சு.
Thanks sir.
Good morning sir.
Good morning.
என் பேரு சிவராமகிருஷ்ணன்.
எந்த சிவராமகிருஷ்ணன்?
6 வருஷமா இந்த கம்பெனிக்கு அடிக்கடி லெட்டர் போட்டுட்டு இருக்கேனே, அதே சிவராமகிருஷ்ணன்.
லெட்டரா? என்ன விஷயம்?
விஷயம் வந்து, எங்க அப்பா இங்க வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அவர் இறந்த பிறகு எனக்கு கிடைக்க வேண்டிய வேலை இன்னும் கிடைக்கல.
ஓ, அதுவா? அங்க போய் கேளுங்க.
அங்கே. Thank you. Good morning sir.
Good morning.
எங்க அப்பா இங்க வேலை பார்த்துட்டு இருந்தாரு.
அப்படியா?
அவர் இறந்த பிறகு எனக்கு கிடைக்க வேண்டிய வேலை இன்னும் கிடைக்கல.
ஓ, அதுவா? அது அங்க போய் கேளுங்க.
வணக்கங்க.
வணக்கம்மா. எதுக்கு?
எங்க அப்பா இங்க வேலை பார்த்தாரு, இறந்து போயிட்டாரு.
சார் சார், இவங்க அப்பா இறந்து போயிட்டாரா? லீவ் டிக்ளேர் பண்ணுங்க சார். இவங்க அப்பா என்ன மினிஸ்டரா லீவ் விடுறதுக்கு? இல்ல சார், நீங்க வேலை பார்த்தவரா? அப்படிதானப்பா?
ஆமா.
எப்ப இருந்தாரு?
6 வருஷம் ஆச்சு.
6 வருஷமா அடக்கம் பண்ணலையா?
6 வருஷமா அடக்கம் பண்ணாம இருப்பாங்க. யோ, ஏதோ ஒரு கிளர்க்கா எங்க அப்பா பாத்துக்கிட்டு இருந்த வேலைக்கு அப்ளை பண்ணிருந்தேன். அது என்ன ஆச்சுன்னு கேட்க வந்தா உங்களுக்கு கிண்டலா இருக்கா?
இவ்வளவுதானே? இதெல்லாம் முதல்ல விவரமா சொல்லிருக்கலாம்ல. சரி, அது அங்க போய் கேளு.
என்னய்யா விளையாடுறீங்களா? இங்க போனா அங்க போங்கிறீங்க, அங்க போனா இங்க போங்கிறீங்க.
மிஸ்டர், உங்களுக்கு என்ன வேணும்?
வேலை வேணும்.
இது ஒண்ணு எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் இல்ல. இப்ப நீ மரியாதை வெளியே போறியா இல்ல கழுத்து பிடிச்சி வெளியே தள்ள சொல்லுமா?
கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளிடுவேன். தைரியம் இருக்கா? ஆம்பளையா இருந்தா வாங்கயா. என்ன பட்டி காட்டா நினைச்சீங்களா? கம்பெனி லா என்ன, எம்ப்ளாயர்ஸ் ரூல் என்ன எனக்கு தெரியும். நான் என்ன பிச்சையா கேக்குறேன்? இந்த கம்பெனிக்காக உழைச்சு உழைச்சு தான் உயிரை கொடுத்திருக்காரு எங்க அப்பா. அந்த வேலை எனக்கு தான் கிடைக்கணும். அது இல்லாம நான் இங்க போக மாட்டேன். 6 வருஷம் 6 வருஷமா லெட்டர் போட்டு இருக்க, அதுக்கு பதில் போட வக்கீல்ல கழுத்து பிடிச்ச வெளியே தள்ளிடுவீங்களா? யோ வாயா, குட்டி வாயா, என்ன பிடிக்க என்ன என்னய்யா?
யார் இங்க வேலை பார்த்தது?
எங்க அப்பா.
பேர் என்ன? சிவராமகிருஷ்ணன் எப்ப மண்டையை போட்டாரு?
சார், அது என் பேரு. இறந்து போனது எங்க அப்பா. பேர் வெங்கட்ராமன். 1984ல இந்த கம்பெனியில ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட் நடந்துச்சு இல்ல சார், அதுல நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. அதுல எங்க அப்பா ஒருத்தர்.
அந்த விபத்துல இறந்து போனவங்க குடும்பத்துக்கெல்லாம் வருஷப்படி வேலை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுபடி இப்ப வேலை கொடுக்க வேண்டியது சிதம்பரம் பிள்ளையோடைய குடும்பத்துக்கு தான்.
அது எப்படி சார்? சிதம்பரம் பிள்ளைக்கு முன்னாடி இறந்து போனது எங்க அப்பா தானே.
அவங்க ரெண்டு பேருமே ஒரே நாள்ல தான் செத்தாங்க.
ஒரே நாள்ல தான். ஆனா அவரை விட 10 நிமிஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பா இறந்திருக்காரு. சீனியர் எங்க அப்பா தான்.
Death certificate. பாருங்க சார், எங்க அப்பா இறந்த சீனியாரிட்டி படி எனக்கு வேலை கொடுக்கலன்னா நான் கோர்ட்டு கேஸ் போக வேண்டியதுதான்.
ஐயே, என்ன மிஸ்டர் சிவராமகிருஷ்ணன், இதுக்கு போய் கோர்ட்டு கேஸ்ன்னுட்டு நான் எதுக்கு இருக்கிறேன்? இப்பவே உங்க விஷயமா ஹெட் ஆபீஸ்க்கு ஒரு லெட்டர் தட்டி விடுறேன். இப்ப நீங்க வந்தது ரொம்ப நல்லதா போச்சு. 18ஆம் தேதி இந்த வேகன்சியை ஃபில்அப் பண்ண சொல்லி ஹெட் ஆபீஸ்ல இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கு. நீங்க 18ஆம் தேதி வாங்க, லக்கு இருந்துச்சுன்னா இந்த வேலை உங்களுக்கு தான்.
18 சார், நிச்சயம் எனக்கு வேலை கிடைக்கும்.
அது எப்படி?
189 எனக்கு ரொம்ப லக்கி நம்பர். எங்க அப்பாவும் பிறந்தது 9ஆம் தேதி.
அப்ப அவசியம் வாங்க
சார், கண்டிப்பா வந்துருவேன். வெற்றிக்கு முதல்வனே கணேசா. இன்னைக்கு தேதி 18, என் லக்கி நம்பர். வேலை எனக்கு தான் கிடைக்கணும். அதுக்கு அட்வான்ஸா தான் இது. அப்படி விநாயகா தப்பா நினைச்சுக்காத. நம்பி சமைக்கிறதுக்காக வச்சிருந்தாரு, கொண்டுட்டு போன கொண்டுடுவாரு. சாரிங்க. See you.
Sir laddu, sir laddu.
Hello, morning sir.
Morning. யார் பேசுறது? ராஜாரா? என்ன விஷயம் சொல்லுங்க. நேற்று அனுப்பிச்சேனே, இன்னைக்கு வந்துடும் பாருங்க எப்படியா. சரி சரி, எல்லாம் கரெக்டா இருக்கும். எதுக்கு செக்கப் பண்ணீங்க?
அவன் ஏன் அந்த சீட்ல உட்காந்துருக்கா?
சும்மா உட்காரல, வேலை பார்த்துட்டு இருக்கு.
வேலை எப்படி இருந்து?
இல்ல இருந்தா. ஆமா ராஜாரே, சரக்கு வந்தோடனே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுங்க. ஆமா ஆமா, இல்ல நிச்சயமா வந்துடும், நீங்க ஒண்ணும் ஒரி பண்ண வேண்டாம்.
யாரு கேட்டு இந்த வேலையை அவளுக்கு? யோ, நீ கேட்கறது காதுல விழல.
ஏய், என்ன போக்கிட்டு பண்ற?
போக்கரி தர மாட்டது நீங்க. எனக்கு கிடைக்க வேண்டிய வேலை அவளுக்கு எப்படி கொடுக்கலாம்?
சார் லட்டு.
ஏன்
அந்த அம்மா வேலையில ஜாயின் பண்ணதுக்கு லட்டு.
லட்டு? என் சீட்ல வந்து உட்காந்துக்கிட்டு எல்லாருக்கும் லட்டு கொடுக்குறியா? லட்டு உன்னை நான் சும்மா விட போறது.
எதுவா இருந்தாலும் எம்டி கிட்ட போய் கேளுங்க.
எம்டி கிட்ட கேக்குறேன். எம்டி கிட்ட மாத்திரம் இல்ல, இந்த ஆபீஸ்ல இருக்க ஒவ்வொருத்தரையும் நிக்க வச்சு கேக்குறேன். Manager sir, sir நீங்க இப்படி பண்ணுவீங்க நான் நினைக்கவே இல்லை சார்.
அப்படி என்ன பண்ணிட்டேன்? லட்டு தின்னுகிட்டு இருக்கிறேன், பண்ண நீ ஒண்ணு எடுத்துக்க.
எனக்கு கிடைக்க வேண்டிய வேலையை தாமணி பார்த்தா கொடுத்துறதா?
நாக்க அடக்கி பேசுப்பா, எல்லாம் சட்டப்படிதான் கொடுத்துருக்கோம்.
என்ன சார் சட்டம்? சீனியாரிட்டி நான் இருக்கும்போது இன்னொருத்திக்கு வேலை கொடுக்கறதா உங்க சட்டமா? இந்த பாருங்க சார், நீங்க லஞ்சம் வாங்கியிருக்கேன்னு கோர்ட்ல கேஸ் போட போறேன், அதை ப்ரூவ் பண்ண போறேன்.
<laughs> எந்த கோர்ட்டுக்கு வர்றதுக்கு நானும் தயார், எங்கிட்டயும் ப்ரூஃப் இருக்கு. இது உன் லெட்டர் தானே?
ஏன் லெட்டரா? என்ன லெட்டர்?
இந்த வேலை உனக்கு தேவையில்லைன்னு நீயே எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்த லெட்டர்.
என்ன கதையா விடுறீங்க? அப்படி நான் யாருக்கு லெட்டர் எழுதி கொடுக்கல சார்.
கொடுக்கல? இது யாரோட கையெழுத்து? உன்னுடைய தானே?
குண்டு ஒண்ணு வச்சிருக்க, வேடி குண்டு ஒண்ணு வச்சிருக்க. இது பித்தலாட்டம் சார், ஏமாத்து வேலை, ஃப்ராடு.
கேட்டதுக்கு மட்டும் பதில் சொல். இது உன் கையெழுத்தா இல்லையா?
கையெழுத்து மட்டும் தான் எனது, மத்ததெல்லாம் பொய். போறச்சரி, நம்பாதீங்க.
நீதான் கோர்ட்டுக்கு போறேங்கிறியே, அங்க பாத்து.
கோர்ட்ல வந்து என் கையெழுத்து இல்லைன்னு வாதாடுவேன்.
இது உன் கையெழுத்து தான் கோர்ட்ல நான் ப்ரூவ் பண்ணுவேன்.
ப்ரூவ் பண்ணிடுவீங்க?
பண்ணிடுவேன்.
பாக்கலாமா?
பாப்போம்.
பாக்கலாம்.
சரி.
கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன்.
மரியாதையா கொடுக்க மாட்டேன்,
கொடுக்க மாட்டேன்டா, கொடுக்க மாட்டேன்.
அதுதான்டா என் ப்ரூஃப்.
என்ன ப்ரூஃப்?
அழுக்காக்கிறாரா?
அழுக்கா?
அட பாவி, உருட்டி உருட்டி கசக்கிறானே.
கசக்கிட்டேன், கசக்கிட்டேன். இரு, என்ன பண்ணுவ நீ?
சரவணா, முத்து, டெல்லி, சந்திரன் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு உடனடியா ரூமுக்கு வா. ஒரு திருடன் நுழைஞ்சிட்டான்.
சார் லட்டு.
லட்டா ஒரே இடி. போடா.
என்ன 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 என்ன?
வாங்க வாங்க, முதல்ல அவன் கையில இருக்கிற பேப்பரை புடுங்க. போங்க.
கிட்ட வராத, கிட்ட வராத, கொடுத்துறா.
புடிங்கடா, புடிங்கடா.
என்ன ஆளாளுக்கு டா போட்டு விடுறேன். கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன்.
அவன் முழுங்கிறதுக்கு முன்னால அவன் குறவலைய புடிங்கடா. புடிங்கிட்டான்.
பயப்படாதீங்க சார், போய் ஆஸ்பத்திரி கொண்டு போய் எனிமா கொடுத்தா எல்லாம் அடிச்சுக்கிட்டு வெளியே வந்துடும் சார்.
அறிவு கட்ட முண்டம், எனிமா கொடுத்தா வெளியே வரும்போது கையெழுத்து கரைஞ்சு போயிடும்டா. சிவராமகிருஷ்ணன், எனக்கு நீதான் சிவன், ராமன், கிருஷ்ணங்கிற முப்பெரும் தெய்வம். நான் சொல்றத கொஞ்சம் கேளுப்பா.
ஒன்னும் சொல்ல வேணாம், இனிமே என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியும்.
Sivaramakrishnan, mister Sivaramakrishnan, Sivaramakrishnan sir, Sivaramakrishnan sir, தயவு பண்ணி நில்லுங்க சார். நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க சார்.
இனிமே நிக்கிறது பேசுறது எல்லாம் கோர்ட்ல தான்.
என்ன அழவிடாதீங்க, நான் புள்ள குட்டிக்காரன். கோர்ட்டு கேஸ்ன்னு அலைய வச்சு என்ன கஷ்டப்படுத்தாதீங்க.
கஷ்டப்படுத்தாம இருக்கணும்னா இவ்வளவு வெளியான என்ன இந்த வேலையில வைங்க.
என்ன யாரும் வெளி தள்ள முடியாது.
சும்மா சொல்லாதம்மா, உன்னை எப்படி வெளியே தள்ளி காட்டுறேன். அதுக்கு முன்னாடி உனக்கு அந்த லெட்டர் கொடுத்தாலும் ஒரு தீ அவளை தீர்த்து காட்டுறேன்.
ஏய் சிவா, இன்னும் நீ என்கிட்ட தோக்கதான் போற. அது இதை விட பயங்கரமா இருக்கும். நான் சிவராமகிருஷ்ணனை பார்க்கணும்.
நான் தான்.
ஓஹோ, கொஞ்சம் இப்படி வாங்க.
Yes, coming.
தம்பினா, அவ ஏன் இங்க வந்து பாக்கணும்?
அவ பாத்துருக்க மாட்டான், நான் தான் சரியா கட்டிட்டேனே.
ஐயோ, நான் அத சொல்லல. அவ யாரு? ஏன் இங்க வந்து அவனை பாக்கணும்?
அவனுக்கு சொந்தமா இருக்கும்.
சொந்தம் கிடையாது, பந்தம் கிடையாது. லவ் லவ். நான் வந்து எதுக்கும் போய் பாத்துட்டு வந்துட்டேன்.
லவ் நீ போய் பார்க்க போறியா?